Om Namachivaya. Once again coming back with Amarnath Astro YouTube channel. இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, சனியோட கிரகங்கள் சேர்ந்தது என்னென்ன கிரகங்கள் சேர்ந்திருந்தால் என்னென்ன பலன்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சனியோட இன்றைக்கி சுக்கிரன் இணைந்தா ஏதாவது ஒரு வீட்டில், அதாவது ஒன்றாவது வீடு, ரெண்டாவது வீடு, லக்னம் இரண்டாவது வீடு, அதை மாதிரி சனியோட சுக்கிரன் இணைந்திருந்தால் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும். நாம் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா AMARNAATH ASTRO எப்போவுமே பாசிட்டிவான ஆஸ்பெக்டில் இருக்கிற ப்ரெடிக்ஷனை தான் சொல்லும், கரெக்டான ப்ரெடிக்ஷனை சொல்லும். உங்களுக்கு ப்ரெடிக்ஷன் எப்படி எடுக்கணும் அப்படின்றது உங்களுக்கு தேவைன்னா நம்ம பழைய வீடியோவை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் வர வீடியோவும் உங்களுக்கு வரும். அதில் ப்ரெடிக்ஷன் எப்படி எடுக்கிறதுன்னு தான் முக்கியமான விஷயம். உங்களுக்கு ஜோதிட அறிவு நிறையாவே இருக்கும். ஏன்னா வந்து ஒன்றாவது வீடு, ரெண்டாவது வீடு, மூன்றாவது வீடு, இதை தவிர கிரகங்களோட காரகத்துவம், ஆதிபத்தியம் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களும் நம்ம வீடியோ பார்த்தா தெரிஞ்சிருக்கலாம். அதை தவிர ப்ரெடிக்ஷன் எடுக்கிறது அப்படின்றது பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய ஜோதிடராக இருந்தாலும் சில விஷயங்களை அனலைசிஸ் பண்ணலைன்னா தப்பாகவே வந்துடும். சரிங்களா? அதுக்கு வந்து லக்னம், லக்னாதிபதி, எந்த தசா புத்தி, எந்த தசாவோட எந்த புத்தி வந்து எப்படி இருக்கும், அதை அந்த கிரகம் வந்து எந்த இடத்துல இருக்குது, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் ப்ரெடிக்ஷன் எடுக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து நம்ம பதிவை பா தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் ப்ரெடிக்ஷன் எடுக்கிற அளவுக்கு உங்களுடைய ஜோதிட ப்ரெடிக்ஷன் பிளானிங், அதை தவிர நீங்கள் எப்படி மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்லலான்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி சனியும் சுக்கிரனும் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பாசிட்டிவ் ஆஸ்பெக்டில் போகிறோம். நெகட்டிவ் ஆஸ்பெக்டை சொல்கிறதுக்கு நிறைய ஜோதிடர் இருக்காங்க. பாசிட்டிவ் ஆஸ்பெக்டை சொல்கிறது தான் நம்மளோட நோக்கம். ஏன்னு கேட்டிங்கன்னா நெகட்டிவாக சொல்கிறதுக்கு ஜோதிடம் பார்க்க தேவையில்ல. அது தா சாதாரணமாகவே எல்லாருக்கும் நடக்கும். எல்லா வாழ்க்கையிலையும் நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். அது கெட்டது நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு ஜோதிடம் தேவையில்லை. நல்லது என்ன மாதிரி நடக்கும், எப்போ நடக்கும் அப்படின்ற ஆங்கிளில் தான் நம்ம நம்மளோட ப்ரெடிக்ஷன் எப்படி எடுக்கிறதுன்றது நம்ம பார்க்குறோம். சரிங்களா? நல்லது கெட்டது ரெண்டும் நடக்கும். ஆனால் கெட்டதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை நோக்கி நம்ம போனால் நம்ம எப்படி லைஃப்பில் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போக முடியும் அப்படின்றது பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். அதனால் நல்ல விதமான அனலைசிஸ், நல்ல விதமாக என்னென்ன பலன்கள் இருக்கும் அப்படின்றது தான் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்கு மட்டும் இல்லை, நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ சனியோட சுக்கிரன் இணைந்தா பன்னிரெண்டு வீடுகள்லையும், பன்னிரெண்டு வீடுகள்னால் லக்னம்ன்றது முதல் வீடுன்னு வச்சுக்கோங்க. அதிலிருந்து நம்ம பன்னிரெண்டு இடத்துலையும் இருந்தால் என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும் அப்படின்ட்டு பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட்லையும் பார்க்கலாம். சில சில நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் இருந்ததுன்னா டச் பண்ணிட்டு விட்டுடலாம். சரிங்களா? அதுக்கு ஜோதிடர் எடுத்தால் பொய்யா தப்பாக சொல்கிறது வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கும் பார்க்குறவங்களுக்கும் சிறப்பானதாக இருக்காது. சரிங்களா? இப்போ வந்து சனியோட சுக்கிரன் இணைந்தா மேச லக்னம்னு வச்சுக்கோங்க. சனி வந்து அங்கே நீச்சமாயிருவார், சுக்கிரன் இணைந்திருக்கு. இவங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சனி தசைன்னு வச்சுக்கோங்க. சனி தசை உங்களுக்கு சூப்பராக இருக்கும் நீச்சமாக இருந்தாலும். சனி வந்து மேச லக்னத்துக்கு வந்து பதினொன்று பத்தாவது அதிபதி. இவங்க தொழில் செஞ்சாங்கன்னா சிறப்பாக இருக்கும். குறிப்பாக பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் செஞ்சாங்கன்னா பெரிய அளவில் முன்னேறுவாங்க. ஏன்னா ஏழாவது அதிபதி சுக்கிரனோட இணைந்திருக்காரு இல்லைங்களா, ஏழு இரண்டாவது அதிபதியோட சிறப்பானதாக இருக்கும். ஆனால் சுக்கிரனோட பவரை சனிக்கு வாங்கிட்டு சனி நீச்சமாக இருக்கிறதுனாலையும் சனி வந்து பெரிய பலத்தை பெற்றுவார் சுக்கிரனால. ஏன்னா சனின்றது ஹஸ்பண்ட் வச்சிங்கன்னா சுக்கிரன்றது wife. So husband and wife இணைந்து அதை பிடிச்ச ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இணைந்து இருக்க மாதிரி லக்னத்தில் இருந்தால் அவங்களோட தொழில் மூலமாக சிறப்பானதாக இருக்கும். தொழில் மட்டும் கிடையாது, அவங்களோட லைஃபே வந்து எந்த தசா புத்தி இருந்தாலும் மற்ற கிரகங்கள் சரியாக இல்லைனாலும் இவங்களோட இது வந்து சிறப்பானதாக இருக்கும். சனிக்கு வந்து சுக்கிரனுக்கும் மேச லக்னத்துக்கு ஆகாத அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பொதுவான விதி. பொதுவான விதின்றது எல்லாருக்கும் பொருந்தாது, அது உங்களுக்கே தெரியும். இது சனி வந்து சுக்கிரனோட மேச லக்னத்தில் இருந்தால் முதல் வீட்டில். ரெண்டாவது வீடு ரெண்டாவது வீடுனா நம்ம ஒரு ரிஷப லக்னம்னு எடுத்துப்போம். ரிஷப லக்னத்துக்கு ரெண்டாவது வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா மிதுனம் லக்னம். மிதுனம் லக்னம் வராது, மிதுன வீடு. ஸோ ரிஷப லக்னத்துக்கு ரெண்டாவது வீட்டில், அதாவது மிதுனத்தில் சுக்கிரனும் சனியும் இணைஞ்சால் எப்படி இருக்கும்? ரெண்டாவது வீடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனம், வாக்கு, குடும்பம் இதெல்லாம் சொல்லுவாங்க. அதை தவிர சுக்கிரனுக்கு ஒன்பதாவது பத்தாவது அதிபதி சனி, சுக்கிரனு லக்னாதிபதி, சரிங்களா? ஸோ ரெண்டுமே சேர்ந்துருக்கும் போது அவங்களோட குடும்பம் மூலமாக அவங்களுக்கு பெரிய அளவு முன்னேற்றம் கிடைக்கும். குடும்பம் மூலமாக மட்டும் இல்லை, அவங்க வந்து வெளிநாடு போய் நல்ல வேலையில் அமைஞ்சு, ஏன்னா சுக்கிரனும் சனியும் இணைந்து எட்டாவது வீடை பார்ப்பாங்க, ஒன்பதாவது அதிபதி வேற. நம்ம வெளிநாடு ரூல் என்ன சொல்லுது? ஒன்பதாவது வீடு பன்னிரெண்டாவது வீடு மூன்றாவது வீடு இணையும் பொழுது தசாபுத்தியை வந்ததுன்னா, இல்லை அதில் இருக்க கிரகத்தோட தசாபுத்தி இருந்ததுன்னா வெளிநாட்டில் போய் சம்பாதிப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சனின்றது ஒன்பதாவது அதிபதி, அவர் வந்து ரெண்டுலேருந்து எட்டாவது வீடை சுக்கிரனோட சேர்ந்து பார்க்குறார், சரிங்களா? அதனால் வந்து வெளிநாடு யோகம் வரும். இதில் செவ்வாய் புக்தி வரும்போது, ஏன்னா பன்னிரெண்டாவது அதிபதியோட புக்தி வரும்போது அவங்க வெளிநாடுக்கு போய் செட்டில் ஆகிடுவாங்க, சரிங்களா? இவங்களுக்கு வெளிநாடு யோகம் மட்டும் கிடையாது, இவங்க வந்து பணம் சம்பாதிக்கிறதுல பெரிய அளவில் கெட்டிக்காரவங்களாக இருப்பாங்க. நல்ல அளவு விதமாக வந்து இவங்களுக்கு சொத்துக்கள்லாம் அமையும். இவங்க வெளிநாட்டில் கூட ப்ராப்பர்ட்டிலாம் வாங்கி வச்சு செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இது வந்து ரிஷப லக்னத்துக்கு ரெண்டில் மிதுனத்தில் சனியும் சுக்கிரனும் இருந்தால். அடுத்து வந்து சனியும் சுக்கிரனும் மூன்றாவது வீட்டில் இருந்தால், இப்போ வந்து உதாரணத்துக்கு மிதுன லக்னம்னு எடுத்துக்கோங்க. மிதுன லக்னத்துக்கு மூன்றாவது வீடுன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம வீடு வரும். அதில் வந்து சுக்கிரனும் சனியும் இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே அது பகை வீடு. இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். ஏன்னு கேட்குறீங்களா? மிதுன லக்னத்துக்கு ஐந்தாவது அதிபதி சுக்கிரன், அவர் கூட ஒன்பதாவது அதிபதி எட்டாவது அதிபதியான சனி சேர்ந்திருக்கிறார். ஸோ மூணு ஒன்பது தொடர்பு இயற்கையாகவே வருது. நம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்பதாவது வீடை பார்ப்பாங்க. இவங்க வந்து தந்தையார் மூலமாக நல்ல விதமான பலன்கள் எடுப்பாங்க. குடும்ப தொழில் செய்வாங்க. மூதாதையர் விட்ட தொழிலோ இல்லை தந்தையாரோட தொழிலோ செய்வாங்க. கவர்மெண்ட்டில் பெரிய சப்போர்ட்லாம் கிடைக்கும். ஏன்னா சிம்ம வீடுன்றது கவர்மெண்ட்டு. சில பேர் கவர்மெண்ட் வேலைக்கு முயற்சி செஞ்சாங்கனாலும் சனி தசையில் பெரிய அளவில் இவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருப்பாங்க.
வெளி ஸ்டேட், அதாவது ஐஏஎஸ் மாதிரி ஐபிஎஸ் மாதிரி போஸ்ட்லேயும் இருப்பாங்க. ஐபிஎஸ்ன்றதுக்கு செவ்வாயோட இடத்தையும் நீங்கள் பார்க்கணும். ஐஏஎஸ்ன்றது அதிகாரம், அதனால் சூரியனோட எங்கே அமைஞ்சிருக்குன்றதையும் பார்க்கணும். இருந்தாலும் இவங்களுக்கு வந்து பெரிய உதர் உயர் பதவி வந்து கவர்மெண்ட்டில் கிடைக்கும். சனியும் சுக்கிரனும் மூன்றில், அதாவது மிதுன லக்னத்துக்கு இணைஞ்சிருக்கும் போது சனி தசையாக இருந்தாலும் சரி சுக்கிர தசையாக இருந்தாலும் சரி சிறப்பானதாக இருக்கும். சுக்கிர தசை நடக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வு இருந்தாலும், அதாவது ஒருவேளை கல்யாணம் ஆயிருந்தாங்கன்னா குழந்தை பிறக்கிறது அந்த மாதிரி டிலே. ஏன்னா அஞ்சாவது அதிபதி இல்லைங்களா சுக்கிரன், சனி கொடுத்ததுன்னா டிலே ஆகலாம். ஆனால் delay but deny not denied. ஏன்னா லேட்டு தான் ஆகுமே ஒழிஞ்சு இல்லாமல் போகாது. சரிங்களா? ஸோ மிதுன லக்னத்துக்கு மூணில் சனியும் சுக்கிரனும் இருக்கும்போது சிறப்பான பலன்கள், கவர்மெண்ட் மூலமாகவும் பெரிய அளவில் முன்னேற்றம் கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா சனியும் சுக்கிரனும் நான்காவது வீட்டில் இணைஞ்சா, இப்போ கடக லக்னம் எடுத்துக்கலாம். கடக லக்னத்துக்கு நான்காவது வீடு வந்து துலாம் வீடு. துலாம் வீட்டில் சனியும் சுக்கிரனும் இணைஞ்சா எப்படி இருக்கும்? இதில் வந்து பார்த்திங்கன்னா சனி இங்கே உச்சமாகவும் சுக்கிரனுக்கு சொந்த வீடு. சூப்பராக தானே பார்க்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூப்பராக தான் இருக்கும். இவங்க வந்து தாய் வழியோட ஆதரவு பெருகும், தாயோட சொத்துக்கள்லாம் இவங்களுக்கு கிடைக்கும். சுக்கிரன் வந்து கொஞ்சம் சனியோட உச்சத்தன்மையினால் கொஞ்சம் பாதிக்கப்பட்டாலும் இவங்களுக்கு வந்து நல்ல விதமான தொழில் வேலையெல்லாம் சின்ன வயசுலேயே அமைஞ்சிரும். அதாவது ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுலேயே அமைஞ்சிரும். ஏன்னா ஜீவனஸ்தானத்தை வந்து சுக்கிரனும் பார்க்குறாரு, சனியும் பார்க்குறாரு. இது தவிர சனி தொடர்பு தொழில்களான பழைய பொருட்களை விற்கிறது, இல்லை சுக்கிரன் தொடர்பு தொழில்களான டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி, பேக்கரி, இது மாதிரி விஷயங்கள்ல இவங்க பெரிய அளவில் சைன் ஆவாங்க. பெரிய அளவில் சைன் ஆகிறது மட்டும் இல்லை, லட்சக்கணக்கில் சம்பாரித்து இவங்க சொந்த இடத்துலையே செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா நான்காவது வீட்டில் சனி தசையோ சுக்கிர தசையோ சேர்ந்துருக்கும் போது எந்த தசை வந்தாலும் பெரிய அளவில் முன்னேற்றம் இருக்கும். கடக லக்னத்துக்கு சனி கொடுக்க மாட்டார், சுக்கிரன் கொடுக்க மாட்டார் அப்படின்றதெல்லாம் இங்கே செட் ஆகாது. சரிங்களா? இது சனியும் சுக்கிரனும் நான்காவது வீட்டில் இருந்தால் என்ன பலன்? மீதி வந்து ஐந்தாவது வீடு, ஆறாவது வீடு, அதே மாதிரி பன்னிரெண்டு வீடுகளுக்கும் நம்ம வரப்போகிற பதிவுகளில் பார்க்கலாம். உங்களுக்கு சனி சுக்கிரன் எப்படி இருக்குது அதை நீங்கள் தெரிஞ்சிக்க விரும்புகிறீங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் சேர்ந்துருக்கிறா, உங்களோட சனி தசை எப்படி இருக்கும், சுக்கிர தசை எப்படி இருக்கும், அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க விரும்புனீங்கன்னா நீங்கள் வந்து டவுட்டாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஜோதிடம் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா மேலே இருக்க நம்பருக்கு உங்களோட பிறந்த தேதி, பிறந்த இடம், பிறந்த நேரத்தோடு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஜோதிடம் வருமா அப்படின்னு பார்த்துட்டு ஜோதிட வகுப்பில் சேரலாமா அப்படின்றத பற்றி உங்களுக்கு பின்னர் அறிவிக்கப்படும். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா போதும். சரிங்களா? இதை தவிர இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எப்போ வேணால் போடலாம். சரிங்களா? அனைத்து ராசியினரும் சிறப்பாக வாழ AMARNAATH ASTRO வாழ்க வளமுடன் என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கிறது. நன்றி, வணக்கம்.